இந்த சீட்டுகள்ல ஆளு கொண்டு எடுக்கணும். எந்த சீட்டுல பாடன்னு இருக்கோ அவங்க பாடணும். நீங்களும் தான்ப்பா.
சரிம்மா.
நான் கூடவா?
நீ ஒண்ணு எடுத்துக்க.
சரி.
நான் இல்லை. நானும் இல்லை.
நானும் இல்லை. நானும் இல்லை. நானும் இல்லை.
உங்ககிட்ட எப்படி இருக்கும்? இங்க இருக்கு.
உங்ககிட்ட மட்டும் எப்படி வந்தது?
அதுதான் மேஜிக்.
ஏப்பா சர்க்கஸ் கோமாளி, நீ பாடி யார் கேக்குறது?
வேற பாடுங்க.
மோகம் பிறந்ததம்மா முந்தானாள் பார்க்கையிலே, நேசம் பிறந்ததம்மா நேற்று நீ நடக்கையிலே, ஏக்கம் பிறந்ததம்மா இன்று நீ சிரிக்கையிலே, இன்பம் பிறக்கும் அம்மா நாளை இந்த வேளையிலே. Oru Naal Koothukku மீசைய வச்சாம் மேடையிலே, மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே. Oru Naal Koothukku மீசைய வச்சாம் மேடையிலே, மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே. ஆக மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே. குண்டு விழி மண்டு மொழி செண்டு முடி நண்டு நடை போட்டான் பாரம்மா, கத்தி விழி முத்து மொழி சித்திரத்தின் உத்தரவை கேட்டான் பாரம்மா. Oru Naal Koothukku மீசைய வச்சான் மேடையிலே, மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே. ராணியம்மா ஆசைப்பட்டா ஆடச் சொல்லி ஆணையிட்டா, மறு பேச்சென்ன மூச்சென்ன வந்தேனே என்றான். அவன் யார் என்று பேர் சொல்லி நெஞ்சோடு நின்றான். புத்திசாலி மத்தியிலே கத்து வச்ச வித்தைகளை படிச்சாம் பாரம்மா. பொம்பளைய சொக்க வச்சு பக்கம் வந்து நிக்க வச்சு சிரிச்சாம் பாரம்மா. பாட்டுக்கெல்லாம் தலையசைச்சா பாக்குறவே அதிசயிச்சா, அவன் ஆட்டத்தில் மோகத்தை உண்டாக்கி வச்சான். இந்த கூட்டத்தில் நோட்டத்தை உன்மேல வச்சான். புன்னகையும் பொன்னகையும் மின்னவரும் அன்னமதை உசுரான் நினைச்சானே. சொல்லியதை சொன்னபடி எண்ணியதை எண்ணப்படி நினைச்சான் முடிப்பாரே. புலிவேஷம் போட்டவன் தான் பூனைய போல் மாறி வந்தான். எலிவேட்டைக்கு நாள் வைத்து போராட வந்தான். வெளிவேஷத்தை மோசத்தை பொய்யாக்க வந்தான். வெளிவேஷத்தை மோசத்தை பொய்யாக்க வந்தான். கம்பு சண்டை வம்பு சண்டை கத்தி சண்டை குத்து சண்டை போட்டான் தனியாக.
இது ஒரு பாய்லார்ட்ஸ் தயாரிப்பு.
பத்து பேரு மத்தியிலே ஒத்தனாக சுத்தி வந்து ஜெயிச்சான் முடிவாக. Oru Naal Koothukku மீசைய வச்சான் மேடையிலே. மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே. ஆம், மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே.